அல்லாஹு தாலா குரானில் மூன்று இடங்களில் சபிக்கிறான் முதலாவது சாபம் இது என்னுடைய சாபம் அல்ல படைத்தவனுடைய சாபம் மிம்பரில் வைத்துக்கொண்டு கொண்டு சாபம் விடுவதல்ல அல்லாஹுடைய மார்க்கத்தை இஸ்லாத்தை முறையாக எத்தி வைப்பது உலமாக்களுடைய கடமை சகோதரர்களே முதலாவது சாபம் முதலாவது சாபம் சூரத்துல் பக்கரா சூரத்துல் பக்கலா அல்லாஹ் சொல்கிறான் உலாயி கமுல் காசிரூன் கியாமத்துடைய நாளையில் யாரெல்லாம் இரத்த உறவை துண்டித்தீர்களோ எல்லாரும் நஷ்டமா போங்க எல்லாரும் கைசேதமாக மாறுங்கள் இரண்டாவது சாபம் இரண்டாவது சாபம் சூரத்துர் ரஹ்ஸ்

மூணாவது அல்லா சபிக்கிறான் மூணாவது அல்லா சபிக்கிறான் சூரத்து அல்லா சபிக்கிறான் சொல்கிறான் துண்டிப்பவர்களே உங்களுடைய பார்வைகளை அல்லாஹ் குருடாக மாத்தட்டும் அல்லாஹ் உங்களுடைய காதுகளை செவிடாக மாத்தட்டும் என்னுடைய சாபமா சகோதரர்களே படைத்த ரப்புல் ஆலமீனுடைய சாபம் இது இதை கேட்டுவிட்டும் திருந்தவில்லை என்றால் உலகத்தில் எதை கேட்டுவிட்டும் விட்டும் திருந்த மாட்டான் அல்லாஹை பயப்படாதவன் வேறு எதற்கும் பயப்பட மாட்டான் சகோதரர்களே இவ்வளோ அமதி செய்வது நாம் நரகம் போவதற்கா சகிஹுடைப்பான் சுனநபீதா உத் முஸ்னத் அஹ்மத் ஆகிய கிரந்தங்களில் வரக்கூடிய சகிஹான் அறிவாயத்

யாருக்கும் ரஹ்மான் என்று பெயர் வைக்க அனுமதி கிடையாது வைக்க வேண்டும் அவ்வளோ மகத்தான அல்லாவுடைய பெயர் தான் ரஹ்மான் சகோதரர்களே அல்லா சொல்கிறான் இரத்த பந்தத்துக்கு அரபியில ரஹிம் என்று சொல்வார்கள் ரஹிம் அல்லா சொல்கிறான் இரத்த பந்தத்துக்கு ரஹ்மான் என்ற என்னுடைய பெயரில் இருந்துதான் நான் ரஹிம் என்று பெயர் வைத்தேன்

இன்னும் சொன்னார்கள் சஹி முஸ்லிமிலும் வருகிறது சகோதரர்களே நாளையில் சொ உறவுக்கு உருவம் கொடுப்பானாம் உருவம் நாளையில மீசான் மீசான் இல்லையா தராசில எங்கட தொழுகைகளை அமல்களை நெருப்பான் யோசிக்கலாம் எப்படி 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 ஹஜ்ஜே தொழுகை சகோதரர்களே தொழுகைக்கு அல்லாஹ் உருவம் கொடுப்பான் ஹஜ்ஜிக்கு அல்லாஹ் உருவம் கொடுப்பான் எல்லா அமல்களுக்கும் உருவம் கொடுத்துதான் கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் தராசியில் நெருப்பான் சகோதரர்களே அதே போல கொடுப்பானாம் வாயை படைப்பான் நாக்கை படைப்பான் அந்த ரத்த பந்தம் போய் அல்லாத அரசியல் அப்படியே தொங்குமாம் கற்பனை எடுத்து பாருங்கள் உலகத்தில் தப்பலாம் மனத்தை கொடுத்து தப்பலாம் பதவியை வைத்து தப்பலாம் அவரை வைத்து தப்பலாம் அவர் எனக்கு தெரியும் இவர் எனக்கு தெரியும் அந்த வலதுகை இவர் இடதுகை அங்க வலதுகையும் இல்லை இடதுகையும் இல்லை யாராலும் தப்ப முடியாது ஒரே மைதானத்தில் தலையை குனிந்து நடுங்கிக் கொண்டு நிற்க வேண்டிய நாள் இரத்த பந்தத்துக்கு உயிர் உறவு கொடுக்கப்பட்டு தோற்றம் கொடுக்கப்பட்டு அது அல்லாவுடைய அரிசில் போய் தொங்கிக் கொண்டு அப்படியே நோட் பண்ணுவான் யாரெல்லாம் போறான் எல்லாரும் அதாலதான் போகணும் சொல்லுமா يا போரானே இவன் உலகத்தில் என்னை சேர்ந்து வாழ்ந்தவன் அவனை சொர்க்கத்துக்கு அனுப்பு يا இதோ போரானே இவன் உலகத்தில் என்னை துண்டித்தவன் இவனை நரகத்துக்கு அனுப்பு الله அது சொல்வதை செய்வானாம் இதை எச்சரிக்கை வேண்டுமா சகோதரர்களே இதை எச்சரிக்கை வேண்டுமா